ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி என்னைக்கு அப்படின்னா 29/3/2025 அன்னைக்கு சனி வந்து பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு ரிஷபத்துக்கு போகிறார். ஒரு வருட கிரகம், உங்கள் ரிஷபத்துக்கு யோகாதிபதி, அவர் லாபத்தில் இருக்கனால தந்தையின் மூலமாக முன்னேற்றம், தொழிலில் லாபம், இப்படின்னு பொருளாதார முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய சனியாக வந்து அமர்கிறார். சனி 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்னென்னா, குழந்தைகளிடம் கொஞ்சம் உங்களுக்கு கசப்பு ஏற்படும். பூர்வீகத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் மந்தமாக இருக்கும். உங்களுடைய ஏதாவது நீங்கள் ஸ்பெஷலாக போய் ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க, ஸ்பெஷலாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீங்கன்னா அந்த விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக, கொஞ்சம் சிரமப்படுவீங்க. கொஞ்சம் அந்த இடத்துல சில கசப்புகள் சின்ன சின்னதாக வரும். ஆனாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை முடித்து ஒரு பெரிய வெற்றி அடைவீர்கள். சிறப்பு கல்விகளில், சிறப்பு பயிற்சிகளிலும் நல்ல தேர்ச்சியான ஒரு பலன்களை கண்டிப்பாக சனி உங்களுக்கு நிச்சயம் வழங்குவார். சனி 11ஆம் இடத்திலிருந்து உங்கள் அஷ்டமஸ்தானமான தனுசு ராசி, அதாவது 8ஆம் இடத்தை பார்ப்பதால் என்ன ஆகுது அப்படின்னா, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் சனி இருக்கிற இடம் நல்ல இடமா இருக்கிறனால நல்ல லாபத்தை தருவார். இன்சூரன்ஸு, யார் சொத்து மூலமாக பணம் வர்றது, ஆயுள் காப்பீட்டிலிருந்து பணம் வர்றது, எல்ஐசியில் நான் ஒர்க் பண்ணுறேன், எல்ஐசியிலிருந்து ஒரு ஜீவனாம்சத்தை எதிர்பார்க்குறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனி அற்புதமாக அந்த தடையை நீக்கி கொடுத்து அந்த பணத்தை வர வைப்பார். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இழுபறியாக நடக்கும். மொத்தத்தில் இந்த சனி ரிஷபராசிக்கு நல்ல இடத்துல சுப வீட்டில் இருக்கிறனால அருமையான ஒரு காலகட்டம். நீங்கள் பொருளாதாரத்தில் ஆகட்டும், உங்கள் மன நிறைவு சம்பந்தமான எந்த விஷயமாகட்டும், மிக அற்புதமான பலன்களை 2.5 வருஷம் நின்று, எந்த தசாபுத்தி நடந்தாலும் இந்த கோச்சாரம் 2.5 வருஷம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த தசாபுத்தி மோசமாக இருந்தாலும் அதை சரி கட்டும் விதமாக இந்த உதவிகள் சனி உங்களுக்கு கர்மகாரகன். நீங்கள் முற்பிறவியில் செய்த நன்மைகள், நீங்கள் செய்த தான தர்மத்தினுடைய நன்மைகளை எவ்வளவு நீங்கள் செஞ்சுருக்கீங்களோ அந்த டெபாசிட்டை 11ஆம் இடத்துலேருந்து எடுத்து கொடுக்க போகிறார். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தான தர்மங்களை இல்லாத எளியோர்களுக்கு செய்யுங்க. செருப்பு தைக்கிறவங்களுக்கு தயிர் அன்னம் குறிப்பாக வாங்கி கொடுங்க. நல்ல அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும்.
திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானிடம் சென்று தீபம் ஏற்றிட்டு வாங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும். திருநள்ளாறு போகிற பழக்கம் இருந்தால் அங்கேயும் போய் ஒரு மரகதலிங்க அபிஷேகத்தை பார்த்துட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான உயரிய பலன்களை கொடுக்கும். ரிஷபராசிக்கு இது ஒரு பொற்காலம். நன்றி நண்பர்களே.